Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுரம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாசம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா 16/11/2025 மதியம் 1:35க்கு அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. நான் சொல்றது திருக்கணிதப்படி சொல்றேன். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் இடத்துல நிறைய கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு இருக்கு. 4-5 கிரகங்கள் இருக்கனால வந்து ரொம்ப பொறுமையாவும் நிதானத்தையும் நீங்க வந்து கைவிடவே கூடாது. கடன் ரீதியா வந்து நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். 6ஆம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது கடன் ரீதியாவோ அல்லது கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்ல பிரச்சனைகள், இதெல்லாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது அத்தனைக்குமே நீங்க வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் பிரச்சனையா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா இருக்கட்டும், அதே மாதிரி உங்க ஹெல்த்ல பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே மூன்றுக்குமே வந்து ஒரே தீர்வு என்ன அப்படின்னா இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம்னாலே கலியுக வரதன் ஐயப்பன் தான். ஐயப்பன் வழிபாடும் பண்ணிக்கோங்க. அதே நேரத்துல ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிக்கோங்க. இதனால வந்து என்னன்னா தலைக்கு வர கண்டம், தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். நீங்க எவ்வளவு விஷயங்கள் கையாண்டாலும் சரிங்க, கடைசியில உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் கட்டாயம் உங்களுக்கு வேணும். அதனால நீங்க இந்த மாதம் இந்த ரெண்டு வழிபாடை மட்டும் பண்ணுங்க. எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் சரி கட்டாயம் சமாளிச்சிட முடியும். பொதுவாவே இந்த 6ஆம் இடத்துல கூட்டு கிரகங்கள் அதிகமாக இருக்கனால வருமானம் காசு பணத்துல எந்தவித தடையும் கிடையாது. அதனால நீங்க அதை கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. 10ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த மாதம் வந்து அதிசாரத்துல போன குரு மறுபடியும் உங்க ராசிக்கே வராரு. கொஞ்சம் தலைவலியாகத்தான் இருக்கும், ஆனாலும் சமாளிக்க முடியும். சமாளிச்சுதான் ஆகணும், வேற ஆப்ஷன் இல்ல, சமாளிங்க. ஆனா கிரகங்கள் எல்லாமே ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருக்கும்போது, அதாவது தலைவலி வந்து ஒரு பாயிண்ட் இருக்கிறத விட இந்த மாசம் கொஞ்சம் கூடுதலா 2 பாயிண்டா சேர்ந்து இருக்கும். ஆனா அதை சமாளிச்சிட முடியும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டம் தான். அதனால கடவுளுடைய துணை உங்களுக்கு இருக்கு. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கூட கடவுளுடைய ஆசையும் அனுகிரகம் இருக்கும்போது அதை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். நீங்க கவலையப்படாதீங்க. மனசுல தைரியமோட இருக்கணும். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. தொழில் படிப்படியாக வந்து உங்களுக்கு உயர்வான நிலையும் நல்ல லாபமும் வந்து சேருங்க. 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது காசு பணத்துக்கு பிரச்சனை இருக்காதுங்க. அதனால வந்து நீங்க பண்ணக்கூடிய சர்வீஸ் மூலியமா உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இதெல்லாமே வந்து நல்ல பலன்கள் கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தொழிலுக்காக கடன் கிடைக்கும். தொழிலுக்காக கடன் வாங்கியிருந்தவங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸ், அதே மாதிரி நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. கூடுதலா பணிச்சுமையும் வரும். இந்த மிதுன ராசிக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்கும். ஆனா வந்து ஒர்க் பேர்டனா இருக்கும். அதுக்கு உண்டான பணம் கிடைக்குமா அப்படின்னா 100 ரூபா கிடைக்கக்கூடிய இடத்துல 50 ரூபா கிடைக்கும். நீங்க எக்ஸ்ட்ராவா வேலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாதி அமௌண்ட் தான் கிடைக்கும். ஏன்னா குரு ரெண்டு கிரகங்கள் வக்ரகதியாக இருக்கு. அதனால அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கனால அது வந்து என்னன்னா கிடைக்க வேண்டிய டைம்ல உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா இன்னைக்கு இந்த மாதம் வந்து கிடைக்காது. ஆனா வேறொரு மாதங்கள்ல உங்களுக்கு கட்டாயம் அதுக்குண்டான பலன் உறுதியாக உண்டு. அதே மாதிரி சனி பாதகத்தை பார்த்துட்டு இருக்கு, 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமா கையாளணும். அது வந்து உங்க பார்ட்னருக்கு இடையே உங்களுக்கும் பார்ட்னருக்கும் சண்டை வர்றது, பிசினஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சண்டை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால கூடுதல் கவனம், கூடுதல் கவனம். 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஒண்ணு நீங்க மத்தவங்க கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு போறதும், இல்ல அப்படின்னா உங்ககிட்ட மத்தவங்க சண்டைக்கு வர்றதும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதனால கவனம் தேவை. அதாவது ஒரு விஷயத்தை எடுக்கும் போது நிறுத்தி நிதானமா யோசிச்சு செயல்படுங்க. நீங்க எல்லாத்தையுமே, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்கு கொண்டு போய் கஷ்டப்படுத்திக்க மாட்டீங்க, சாதாரணமாக எடுத்துக்குவீங்க. ஆனா அதே நிலையில உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, அது ஃப்ரெண்டாவும் இருக்கலாம், பார்ட்னராகவும் இருக்கலாம், எல்லாருமே அப்படியே எடுத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு விஷயத்தை சிரிச்சுட்டு ஈஸியா கடந்து போவீங்க. அதே மாதிரி மனநிலை மத்தவங்களுக்கும் இருக்குமா? இருக்காது. அதனால நீங்க தயவு செய்து ஒவ்வொரு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கல அப்படின்னா சண்டை சச்சரவுகள், அதனால ஏகப்பட்ட நஷ்டங்களும் மன அளவுல கஷ்டமும் உங்களுக்கு தானாகவே வந்துடும். அதனால ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்காரு. ஹெல்த் ரீதியா பிரச்சனைகள், ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, வண்டி வாகனங்கள்ல பிரச்சனை, இந்த மாதிரி வரதுக்கு அமைப்புகள் இருக்கு. அதனால கூடுதலா கவனம். ஏன்னா 4 கூடைய புதன் உங்க ராசி அதிபதியும் அவரும் 6ல போய் இருக்காரு. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும்போது நிறுத்தி நிதானமா போகணும். இல்ல அப்படின்னா தேவையில்லாத விரயங்கள் ஆகும். இப்ப உங்களுக்கு நீங்க போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாய் வரும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், அல்லது குடிச்சிட்டு யாராவது வருவாங்க, அதே ஒரு பிரச்சனையா போகும். நீங்க கரெக்டா இருந்தாலும் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அல்லது வந்து உங்க உடல்நிலையில ஏதாவது சர்ஜரியோ அல்லது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ வரும். இதை தாண்டி வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்றது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா, வழக்குகளை வெற்றி பெறணும் அப்படின்னா கட்டாயம் வந்து கணபதி வழிபாடும் ஆஞ்சநேய வழிபாடும் உறுதியாக நீங்க பண்ணணும். அப்பதான் நீங்க கோர்ட்டு கேஸ் வழக்குகளை ஜெயிக்க முடியும். நீங்க கம்முன்னு இருந்தா கூட செக்கு கேஸோ இல்ல வேற ஏதாவது ஒரு கேஸோ உங்க மேல போட்டு அதனால பிரச்சனைகளை உண்டு பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கூடுதலா கவனம் தேவை. நீங்க கவனமாக இருந்துக்கோங்க. நீங்க அது மாதிரி கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபேவரா வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல ஆர்வம் இருக்குமானா கொஞ்சம் வந்து அந்த டைவர்ட் ஆவாங்க. படிக்கக்கூடியவங்க படிப்புல நிதானமாகவும் படிப்புல ஃபோக்கஸ்டாகவும் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்க நினைச்ச ரிசல்ட்டை எடுக்க முடியாது. அதனால கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல வேலைக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நல்ல ரிசல்ட் வரும். இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது, அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் ஆகிறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிரும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. கூடுதலான பணிச்சுமைகள் உறுதியாக இருக்குங்க. இந்த பொதுவாகவே மிதுன ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட கூடுதலா கவனம் இருக்கணும். 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால சண்டைக்கு வான்னு உங்களை வாலண்டரியா கூப்பிடுவாங்க. அதனால போயிடாதீங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து அப்படியே இறுக்கி புழிஞ்ச மாதிரி உங்களுக்கு ஆயிரும். மனசை வந்து அப்படியே கசக்கி புழிஞ்ச எவ்வளவு வலிக்கும் அந்த மாதிரி ஆயிரும். அதனால ஒருவரை ஒருவர் கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் புரிஞ்சு அனுசரிச்சு நடந்துக்கணும். நிதானமா இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் இல்ல, அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லைன்னா அந்த இடத்துல இல்லாம மூவ் ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வெளியில போயிட்டு வந்துருங்க. இல்ல அப்படின்னா சண்டை சச்சரவுகள் பெருசாயிரும். கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகும். இதெல்லாம் தேவையில்லை. வெளி நபர்களுடைய தலையீடுகள் இருந்தா அந்த குடும்பம் விளங்காம போயிரும். அதனால தயவு செய்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையா பேசி, ஒருத்தர் இத பார்க்கக்கூடியவங்க ஐயோ இந்த டைம் நமக்கு சரியில்லை அதனால நம்ம பொறுமையா போய்க்கலான்னு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இல்ல அப்படின்னு உங்க ஈகோக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில தோத்து போயிருவீங்க. அதனால கவனமாக இருங்க. இந்த ஒரு மாத காலம் வந்து 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. செவ்வாய், புதன், சூரியன், சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து சுக்கிரனும் வராரு. 4 கிரகங்கள் இருக்கு. இது வந்து அவ்வளோ பெருசா நல்லது கிடையாது. அதுவும் இல்லாம விருச்சக ராசி வேற அது. அதனால சண்டைக்கு வான்னு கூப்பிடுவாங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாம போகும். இதெல்லாம் எதுக்கு? அதனால தவிர்க்கிறது நல்லது. பொறுமையாவும் நிதானமாகவும் கையாண்டாலே பெரிய பிரச்சனைகள் வராது. பெண்களை பொறுத்த வரைக்கும், இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் கூடாது. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். நம்ம தானே செய்யலாம் அப்படின்னு ஃபாஸ்டா செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. நிறுத்தி நிதானமா செய்யுங்க. ஃபேமிலியில என்ன விஷயத்த சொல்றாங்க, இந்த விஷயம் நம்மளை எப்படி பாதிக்கும், எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சு செயல்படுங்க. நீங்க நல்ல நாலேஜபிளா இருக்கலாம், அப்டேட்டடா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சாலும் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை இந்த மாசத்தை மட்டும் ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா கிரகங்கள் சரியில்லாத போது வீட்டுல தேவையில்லாம நீங்களே சண்டை போடுவீங்க, இல்லது உங்களை புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்க. எதுனாலும் மிதுன ராசி அமைதி காக்க வேண்டியது கட்டாயம் தேவை. ரொம்ப மெடிடேஷன் பண்ணுங்க. ஆழ்ந்த தியானம் வந்து உங்களை அற்புதமான ஒரு மனிதராக்கிறோம். அதனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆழ்ந்த தியானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அற்புத மனிதன் ஆக்கிடும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டுல எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா வீட்டுல இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. கல்யாணம் ஆனவங்களா இருந்தா கணவன் கிட்டையும், இல்ல அப்படி கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்டையும் நீங்க என்னன்னா எங்க போறீங்க எங்க வரீங்க லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க.
எந்த ஜாப்க்கு போறீங்க, என்ன இன்டர்வியூக்கு போறீங்க முதற்கொண்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா இந்த காலத்துல சேஃப்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கிரகங்கள் வலிமையாக இருக்கனால இதை நான் வந்து லொகேஷனை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி வீட்டுல வந்து சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு வெளியில ஆறுதல் தேடாதீங்க. அது எப்போ எப்போன்னு காத்துட்டு இருப்பாங்க. தேவையில்லாத அவமானங்களும் அசிங்கத்துக்கும் ஆளாக நேரிடும். அஷ்டமாதிபதி சனி 7ஆம் இடத்தை பாக்குறாரு. பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். இந்த மாதம் வந்து மருத்துவ விரய செலவு உண்டு. அதனால மருத்துவ செலவு இருக்கனால ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப பாத்துக்கங்க. உங்களுடைய கணவருக்குமே நீங்க பாத்துக்கணும். வெளி நபர்களோட, அறிமுகம் இல்லாத நபர்களோட நீங்க சேட் பண்ணாதீங்க. வீட்டுல உங்களுக்கு சண்டை போடுறாங்கன்னா அவங்களே கொஞ்ச நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிடுவாங்க. அடிக்கிற கைதான் நாளைக்கும் ஒரு பாட்டு இருக்குல்ல, சேம் உங்களை இன்னைக்கு திட்டுறவங்க நாளைக்கு உங்களை எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்கதான் உங்களுடைய உலகம், அவங்கதான் உங்களுக்காக இருப்பாங்க வாழ்க்கை பூரா. ஆனா வெளிநபர்கிட்ட போய் என் குடும்பத்துல இப்படி நடக்குதுன்னு நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அதுவே அவங்க அட்வான்டேஜா எடுத்துக்குவாங்க. இந்த காலத்துல நியூஸ்ல நிறைய விஷயங்கள் வருது. அதெல்லாம் பார்த்து பொறுமையா இருங்க, அழுகுங்க, வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு பழகுங்க. ஆனா வெளிநபர்கிட்ட உங்களுடைய வீட்டு விஷயங்களை சொல்லாதீங்க. அதுவும் இந்த காலத்துல சொல்லாதீங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே திக்கெங்கும் பரவும். அந்த மாதிரி பேர் புகழ் கிடைக்கும், நிறைய பாராட்டுகள் கிடைக்கும், நிறைய காசு பணம் சம்பாதிப்பீங்க. அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. அதே மாதிரி மீடியா சப்போர்ட் கிடைக்கும். கட்சி தலைமையிடமே வந்து உங்களை அங்கீகாரம் பண்ணும். புதிய புதிய வாய்ப்புகள் வரும். மீடியாவுல வந்து எப்பவுமே அந்த லைம் லைட்ல வந்து நீங்க இருந்துட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் கிடைக்கும். அரசாங்க துறையில இருக்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான டைமு. 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ரொம்ப நல்ல அமைப்பு. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது மூலியமா நல்ல ஆதாயங்கள் பெறக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்கு உங்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.